Hi, இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே டேஸ்டாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். Ragi Mini idli எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? Welcome to world of Saranya. Mini idli செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு முக்கால் கப்பு சிவப்பவலை எடுத்துக்கலாம். அதை நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். அதில் மண் கொஞ்சம் டஸ்டெல்லாம் இருக்கும், அதனால் அது நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதில் ஒரு அரை கப் திக்கான மோர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை ஊற விடணும். இது நல்லா ஊறினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தது கூடவே ஒரு கப் ராகி மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன், ஒரு கேரட்டை துருவி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா பச்சை மிளகா கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கணும். இதில் அதிகமான தண்ணியும் ஊற்றி பிசைஞ்சிடக்கூடாது, ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும், இட்லியும் சரியாக வராது. இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். ரொம்ப கொஞ்சமாக எடுக்கணும். எடுத்துட்டு இந்த மாதிரி உருட்டிக்கலாம். உருட்டிட்டு கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணோம்னா இட்லி ஷேப்க்கு வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் தடவி எடுத்து வச்சுட்டேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடானதுக்கப்புறமா இந்த தட்டை உள்ளே வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இட்லியெல்லாம் நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்திருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வேக வச்ச இட்லியெல்லாம் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். பார்க்கவே ரொம்ப சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. இட்லியெல்லாம் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. நல்ல ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான் இது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.